Namal Rajapaksa எடுத்துக்கொண்டாலும் சரி, எதிர்க்கட்சி தலைவர் எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய ஜனாதிபதி எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்களும் கூட இந்த சொத்து விவரங்களை இதன் மூலமாக அறிவித்திருக்கின்றார்கள். நாமல் ராஜபக்ச அவர்கள் முழுமையான தகவல்களை வழங்கினாரா இல்லையா என்பது தொடர்பான அபகார அவர் தன்ன தனக்கு சொந்தமான சொத்துக்களை மூடி மறைப்பாராக இருந்தால் அல்லது அவ்வாறான சொத்துக்கள் இருக்குமாக இருந்தால் நாட்டில் கொள்ளையடித்தவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது, லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. அதற்கு எதிரான பாரிய வேலை திட்டங்களை எங்களுடைய அரசாங்கம் இன்றைக்கு, அதாவது நாட்டில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், ஜனாதிபதிகள் அனைவருடைய சொத்து விவரங்களையும் இந்த லஞ்ச ஊழல் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்க வேண்டும். அந்த வகையில் நாங்கள் அனைவருமே எங்களுடைய சொத்து விவரங்கள் தொடர்பான அனைத்து தகவல்களையும் அவைகளிடம் நாங்கள் ஒப்படைத்திருக்கின்றோம். அதை ஆன்லைனில் சென்று சாதாரண மக்களும் கூட அதை பார்வையிட முடியும். இவருக்கு எவ்வளவு சொத்து இருக்கின்றது, இவருடைய வீட்டின் பெறுமதி என்ன, இவருடைய இந்த விவரங்கள் அனைத்தையும் தேடிக்கொள்ள முடியும், கண்டு கொள்ள முடியும். அதற்காக இன்றைக்கு வெளிப்படைத்தன்மையோடு அரசாங்கம் செயற்படுகின்றது. அப்போ அந்த வகையில் எங்களுக்கு தெரியும், நாமல் ராஜபக்ச எடுத்துக்கொண்டாலும் சரி, எதிர்க்கட்சி தலைவர் எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய ஜனாதிபதி எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்களும் கூட இந்த சொத்து விவரங்களை இதன் மூலமாக அறிவித்திருக்கின்றார்கள், தெரிவித்திருக்கின்றார்கள். அப்ப இந்த அறிவித்த தெரிவித்த கருத்துக்களில் இருந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாமல் ராஜபக்ச அவர்கள் முழுமையான தகவல்களை வழங்கினாரா இல்லையா என்பது தொடர்பான வாத விவாதங்கள் அண்மை காலங்கள், அதாவது கடந்த இரண்டு ஒரு நாட்களில் இப்பொழுது இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாக கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்றன. அப்ப அதற்கான பதிலை அவர் சொல்ல வேண்டும். ஒன்று, அவ்வாறு அவர் தன்ன தனக்கு சொந்தமான சொத்துக்களை மூடி மறைப்பாராக இருந்தால் அல்லது அவ்வாறான சொத்துக்கள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக எதிர்வரும் காலங்கள் நிச்சயமாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் அவர் மீண்டும் அவைகளுக்கு பதில் சொல்லியாக வேண்டிய ஒரு நிலைமை வரும். ஒன்று. இரண்டாவதாக, அவ்வாறு இந்த எங்களுடைய சொத்து விவரங்களை தெரிவித்திருந்தும் அதில் அதில் மோசடி இடம்பெற்றிருக்குமாக இருந்தால் அந்த மோசடி தொடர்பாகவும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ய முடியும். அந்த முறைப்பாட்டுக்கு ஏற்ப எதிர்வரும் காலங்களில் அது சம்பந்தமாக விசாரிக்கப்படும். இதுதான் எனக்கு சொல்வதற்கு இருக்கும். கடந்த ஒரு சில வாரங்களாக கற்கோவளம் பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பதற்றமான நிலைமை, அந்த பதற்றமான நிலைமைக்கு காரணமாக வேறு எதுவுமல்ல, இங்கு கள்ள மண் அகழ்வு இடம்பெறுகின்றது. அந்த கள்ள மண் அகழ்வு மாத்திரமல்ல, அவர்களுடைய ரவுடிசம் அல்லது அதாவது அந்த கதை ஒன்று சொல்லுவாங்க, சண்டியன் இல்லாத சந்தியில நொண்டியன் சண்டியன மாதிரி இன்னைக்கு இருக்கின்ற மண் அள்ளுகின்றவர்களும் கசிப்புக்காரர்களும் கஞ்சாக்காரர்களும் அதே நேரத்தில் சட்டவிரோதமான தொழில்கள் செய்கின்றவர்கள் தான் இந்த நாட்டை சண்டியர்களாக மாறி சாதாரண மக்களை பயமுறுத்துகின்ற அச்சுறுத்துகின்ற வேலைகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு நாங்கள் ஒரு வார்த்தையை சொல்லுகின்றோம், வேறு எதுவுமல்ல. தயவு செய்து இந்த மாதிரியான சதிராட்டங்களை நிறுத்துங்கள். ஏனென்றால் முன்னைய காலம் அல்ல இப்போது இருக்கின்ற காலம், முன்னைய அரசாங்கம் அல்ல இப்போது இருக்கின்ற அரசாங்கம். அந்த வகையில் விசேடமாக இந்த பிரதேசத்தில் கூடுதலாக வாழ்கின்றவர்கள் வேறு யாரும் அல்ல, மீனவர்கள், கடற்தொழிலாளர்கள். அந்த கடற்தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு வேறு யாருக்கும் அல்ல, அது அமைச்சர் என்ற வகையில் எனக்கு தனிப்பட்ட ரீதியாகவும் சரி, அரசாங்கம் என்ற வகையிலும் கூட இதை நாங்கள் அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அந்த பொறுப்பை கருத்தில் கொண்டு நாங்கள் இன்றைக்கு கூடிய இந்த கூட்டத்தின் பொழுது பல்வேறு முடிவுகள் எடுத்தோம். அதில் முடிவுகள் எடுக்கின்ற பிரதானமான முடிவு தான் வேறு எதுவுமல்ல. இந்த பிரதேசம் கடந்த காலங்களில் இந்த பிரதேசத்தில் ஒரு அதாவது ஒரு கேம்ப் அல்லது இராணுவ முகாம், ஒரு சிறிய முகாம் ஒன்று இருந்தது. அந்த முகாம் ஒன்று இருந்ததன் காரணமாக இந்த பிரதேசத்தில் இவ்வாறான நடவடிக்கைகள் குறைவாகவே இருந்ததாக இங்கு இருக்கின்ற மக்கள் கூறுகின்றார்கள். அதன் காரணமாக அந்த நிலைமையில் இருந்து எங்களுடைய பிரதேசத்தை எங்களுடைய மக்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீண்டும் அந்த இராணுவ முகாம்களை அமைத்து தாருங்கள் என்று மக்கள் அல்லது இங்கு இருக்கின்ற மீனவர்கள், இங்கு இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள் அனைவரும் கேட்கின்றார்கள். அது சம்பந்தமான கவனத்தை நாங்கள் செலுத்தியிருக்கின்றோம். ஒன்று. அதே போன்று இந்த பிரதேசம் மாத்திரமல்ல, இங்கு இருக்கின்ற இன்னைக்கு எஸ்பி அவர்களும் கலந்து கொண்டார்கள். அதே போன்று பருத்தித்துறை எச்கோய் அவர்களும் கலந்து கொண்டார்கள். அவர்களுடைய கருத்தின்படி பார்க்கின்ற போதும் கூட நிச்சயமாக அவர்கள் முகம் கொடுக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வினையும் பெற்றுக் கொடுப்பதற்கு எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் முழுமையான நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அதே போன்று இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக, அந்த கடற்தொழிலாளர்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் சம்பந்தமாகவும் நாங்கள் கூடுதலாக கவனத்தை செலுத்தியிருக்கின்றோம். அதே போன்று இங்கு இருக்கின்ற எங்களுடைய அமைச்சின் கீழ் வேலை செய்கின்ற கடற்தொழில் அமைச்சின் இருக்கின்ற உறுப்பினர்களும் இதில் கலந்து கொண்டார்கள், அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் அனைவருக்கும் ஆன செயற்பாடுகளை நாங்கள் இதில் கூடுதலான கவனத்தை எடுத்திருக்கின்றோம். இந்த பிரதேசத்தில் இருந்து கடந்த காலங்களில் இருந்தது போன்று ஐந்து ஐந்து பாதுகாப்பு அரண்களை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இங்கு இருக்கின்ற ஏஎஸ்பி அவர்கள் எங்களிடம் தெரிவித்திருக்கின்றார்கள். அதன் பொழுது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் வேறு எதுவும் இல்லை. கற்கோவளத்தில் இருக்கின்ற மக்கள் மிகவும் இதமான மக்கள், அவர்கள் இந்த செயற்பாட்டுக்கு பூரணமான உதவியை தருவதாக கூறியிருக்கின்றார்கள். இங்கிருக்கின்ற இளைஞர்கள் அதாவது தாங்கள் தன்னார்வத்தோடு செயற்படுவதற்கு முன் வருவதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த இந்த அந்த அதாவது இந்த நொண்டியர்களுடைய வேலைகளை, இந்த கள்ள மண் அகழ்கின்ற வேலைகளை போதைப்பொருள் கடத்தல்காரர்களிடமிருந்து எங்களுடைய பிரதேசத்தை வெகு கூடிய சீக்கிரமாக மீட்டெடுத்து மக்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நடமாடக்கூடிய ஒரு பிரதேசமாக மாற்ற முடியும் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. இப்பொழுது எங்களுடைய அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு மன்னிப்பே கிடையாது, நாட்டில் கொள்ளையடித்தவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது, லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. அதற்கு எதிரான பாரிய வேலை திட்டங்களை இன்றைக்கு நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். எதிர்காலத்தில் முன்னெடுப்போம் என்று இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக கூறிக்கொண்டோம். உண்மையிலேயே இந்த பிரச்சனையை நாங்கள் கதைத்திருக்கின்றோம், பார்த்திருக்கின்றோம், மக்களுடைய முறைப்பாடுகளை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற நிலைமைகள் சம்பந்தம் இது சம்பந்தமாகத்தான் இப்பொழுது எங்களுக்கு ஒரு புதிய முடிவு ஒன்று எடுக்க வேண்டியிருக்கின்றது. ஒரு சில பிரதேசங்களில் இவ்வாறான மண் கடத்தல்கள் இடம்பெறுகின்ற பொழுது அதற்கு பின்னால் பாதுகாப்பு படையினரும் உதவி செய்கின்றார்களா என்கிற கேள்வி வருகின்றது. அதன் காரணமாகவே அண்மையில் நாங்கள் பாதுகாப்பு செயலாளரோடும் இராணுவ அதிகாரிகளோடும் போலீஸ் அதிபரோடும் பேசுகின்ற பொழுது அவர்களோடும் குறிப்பிட்ட ஒன்றுதான், வேறு எதுவுமல்ல. இவைகளுக்கு உடனடியாக குறைந்தது ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு தடவையாவது அந்தந்த பிரதேசங்கள் இருக்கின்ற அந்த பாதுகாப்பு பிரிவினை உடனடியாக இடமாற்றம் செய்து அதன் மூலமாக நாங்கள் இவைகளுக்கு ஒரே இடத்தில் இருப்பதன் காரணமாகவும் அதே நேரத்தில் இவ்வாறான ஊழல் மோசடிகளுக்கு உறுதுணையாகவும் இருப்பதாகவும் எங்களுக்கு தெரிய வருகின்றன. அவைகளை தடுப்பதற்கு அவைகளை இனம் கண்டு கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக அவைகள் தடுப்பதற்கு மாத்திரமல்ல, அவைகளை தேடுவதற்கும் அவைகள் சம்பந்தமாக விசாரிப்பதற்கும் கூட எதிர்வரும் காலங்களில் ஒரு தனியான பிரிவு ஒன்று யாழ்ப்பாணத்தில் இயங்குவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அது அந்த வகையில் நாங்கள் தான் இந்த இவைகளை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் வேறு எதுவுமில்லை, கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக பழகிய பழக்கம், ஏன்னா பழக்க தோஷத்திலே இருக்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அது மக்கள் என்றாலும் சரி, அதிகாரிகள் என்றாலும் சரி, போலீஸ் அதிகாரிகள் என்றாலும் சரி, அந்த நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் நினைக்கின்றோம் இதை முடிவுக்கு கொண்டு வர முடியும். அண்மையில் நேற்று முதலால் கடந்த வாரங்கள் ஒரு சில பிரதேசங்களில் அவர்கள் வருகை தந்திருக்க வந்திருக்கின்றார்கள். அதன் பொழுது கடலும் கொந்தளிப்பான நிலைமையில் இருந்ததன் காரணமாக எங்களுடைய நேவியால் அல்லது கடற்படையால் அதற்கு அண்மிக்க முடியாத ஒரு சில பிரதேசங்களில், அதே நேரத்தில் அவர்கள் வருவதை தெரிந்து கொண்ட ஒரு சில பிரதேசங்களில் எங்களுடைய கடற்படையினர் துரிதமாக செயல்பட்டு அவர்கள் வருவதை தடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் வருவதை தடுக்கின்ற வேலைகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். முடியுமாக இருந்தால் அவ்வாறு மேலதிகமாக வருகின்ற பொழுது அவர்களை தடுத்து கைது செய்து அவர்களுடைய படகுகளையும் இன்றைக்கு பறிமுதல் செய்கின்ற வேலைகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது முப்பதுக்கு அதிகமான படகுகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றது.
ஐநூறுக்கு அதிகமாக இருநூத்தி அறுபத்தி ஆறுக்கு அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு சிறையில் இருக்கின்றார்கள். அந்த வேலைகள் தொடர்கின்றது. அதே போன்று மறுபுறத்தில் இந்திய அரசாங்கத்திற்கும் இந்திய அதிகாரிகளுக்கு இது தொடர்பாக தெளிவூட்டல் சொல்கின்ற வேலைகள் இவைகளையும் நாங்கள் செய்து வருகின்றோம். அது மாத்திரமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற ஊடகங்களுக்கும் நாங்கள் இது சம்பந்தமாக தெரிவித்து வருகின்றோம். அவ்வாறான செயற்பாடுகள் மூலமாகவே இந்த அறுபது வருடங்களாக புரையோடி போயிருக்கின்ற இந்த இந்த இந்திய இழுவை மடிப்படகுகளுக்கு முடிவு கட்ட முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் நினைக்கின்றோம், நிச்சயமாக எங்களுடைய மக்களுக்கு சார்பான வேலைகளை எங்களால் முன்னெடுக்க முடியும்.